வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம வெண்பா வந்து தமிழ் இந்த பார்ட்டியில் கலந்துக்க கூடாது அப்படின்னு வந்து அந்த மயக்கப்படியை வந்து கலந்து நம்ம தமிழை வந்து அப்படியே மயக்க நிலைமைக்கு கொண்டு போகிறாங்க. ஆனால் நம்ம ஜனகமா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்ம தமிழுக்கு ஏதோ ஆயிருக்கு, ஏன் இல்லாட்டாவ இப்போ படுத்திருக்க மாட்டாளே, இப்போ வந்து பார்ட்டிக்கு ரெடி ஆயிருப்பா அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சி அந்த நேரம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போய் வந்து ட்ரீட்மெண்ட்டை வந்து டாக்டரை வச்சு பார்க்குறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம தமிழ் வந்து முழுசாக வந்து க்யூர் ஆயிறாங்க. பட்டையை கிளப்புறாங்க, பார்ட்டிக்கு ரெடி ஆயிர தமிழ் அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம தமிழை வந்து ஓரங்கட்டணும் அப்படின்னு வந்து சம்யுக்தா பயங்கரமான ஸ்கெட்சு போட்டு டான்ஸு நம்ம சிவி கூட ஆடணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணுறாங்க. இந்த சைடு வெண்பா வந்து கணேசன் அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, அந்த தமிழ் இங்கே வரமாட்டா, நான் வந்து இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னோன்னே, என் பொண்ணாச்சே நீ இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வெண்பாயை வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க கணேசன். அதே நேரத்தில் வந்து கொஞ்ச நேரத்தில் டான்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. யாருடா இது சூப்பராக வந்து ஆடுறாங்களே அப்படின்னு வந்து பின் சைடை மட்டும் பார்த்து நம்ம சிபி வந்து சோ பியூட்டி அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அவங்க வந்து நம்ம ஃபேஸை காட்டுறாங்க நம்ம தமிழ். அதோட பார்த்தா அதிர்ச்சியில் நிற்கிறாங்க நம்ம சம்யுக்தா. என்னது இவளா, இவளை ஓரங்கட்டணும்னு நினச்சா இவ வந்துட்டாளே அப்படின்னு வந்து நிற்கிற நேரம் அப்படியே வந்து சம்யுக்தாவை இடிச்சு தள்ளுறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து நம்ம சிபி வந்து தமிழ் கூட ஆடுறாங்கங்க. இதை பார்த்து நம்ம ஜனகம்மா வந்து சந்தோஷப்படுறாங்க. தமிழ் வந்து அவளுக்கான பாதையை தேர்ந்தெடுத்துட்டா, இப்படி வந்து போனாதான் நம்ம சம்யுக்தாவை விரட்ட முடியும், சிமிக்கியோட வந்து நெருக்கமாக முடியும் தமிழ் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவு பண்ணுறாங்க. நம்ம சிபிகே வந்து சம்யுக்தா மேலே கோவம் வந்து ஒரு கட்டத்தில் அடித்து வெளுக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம பார்ட்டியில் வந்து கலந்து கூட கூடாது, நம்ம தமிழ் வந்து இந்த பார்ட்டியில் வரக்கூடாது அப்படின்னு வந்து வெண்பா வந்து பயங்கர ஒரு பிளானை பண்ணி அதில் வந்து அவ நம்ம தமிழ் குடிக்க இருந்த காப்பியில் வந்து மயக்கப்படியை வந்து கலந்து குடித்துறாங்க. இதோட அவள் பிளாட்டாவே இங்கேயே கிடப்பா, பார்ட்டிக்கு வரமாட்டா அப்படின்னு வந்து சம்யுக்தா வந்து நம்ம தமிழ் வந்து காரில் தானே வருவா, அந்த காரை வந்து பஞ்சர் ஆக்கிடுவோம் அப்படின்னு வந்து அதை வந்து பண்ணி வச்சுட்டாங்க. ஆனாலும் வந்து நம்ம ஜனகம்மா வந்து என்ன தமிழ் ரெடி ஆகலையா அப்படின்னு வந்து ரூமுக்கு வந்து பார்க்குறாங்க. பயங்கர அதிர்ச்சி. தமிழ் ஏன் படுத்த படுக்கையெல்லாம் கிடக்கா, அவள் வந்து இன்னைக்கு பார்ட்டிக்கு ரெடி ஆகணுமே, என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல டாக்டரை வர வச்சு ட்ரீட்மெண்ட்டை தமிழுக்கு கொடுத்து வந்து க்யூர் பண்ணிடுறாங்க. அதோட இது தமிழ், நீ இந்த பார்ட்டியில் கலந்துக்க கூடாதுன்னு வேணும்னு தான் யாரோ நம்ம வீட்டில் உள்ளவங்க சதி செய்துக்காங்க. நீ இதெல்லாம் வந்து தாங்கிட்டு இங்கே இருக்க போறியா, இல்லை நீ வந்து உன் வாழ்க்கை போராட்டத்தில் ஜெயிச்சு முன்னுக்கு வர போறியா, பார்ட்டிக்கு வர போறியா, அது உன்னோட விருப்பம், நீ முடிவெடு தமிழ் அப்படின்னு வந்து நான் உன்னை எந்த விஷயத்துலையும் கம்பல் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம ஜனகமா அவங்க பாட்டுக்கு வந்து பார்ட்டியில் இருக்கவங்களெல்லாம் கவனிக்க ஆரம்பிச்சுறாங்க. நம்ம தமிழ் வந்து யோசித்து பார்க்குறாங்க, என்னடா நான் பார்ட்டியில் பங்கு ஏற்கக்கூடாதுன்னு இப்படிப்பட்ட பிளான் எல்லாம் பண்ணுறாங்களே, இவங்களெல்லாம் நம்ம கரிய முகத்தில் பூசணும், அதுக்கு நம்ம கண்டிப்பாக இந்த பார்ட்டியில் கலந்துக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பட்டையை கிளப்புறாங்க. அதோட பார்த்தோன்னா இந்த சைடு நம்ம வெண்பா கணேசன் கிட்ட அவங்க அப்பாட்ட சொல்றாங்க, அப்பா நீங்க எல்லாம் நினைக்க மாதிரி தமிழ் இங்க வரமாட்டா, இப்போ என்னோட ஆட்டம், நான் அவளுக்கு வந்து மயக்கப்படியை போட்டு மயக்கமாயிட்டேன், ஆக்க வச்சுட்டேன், இப்போ வந்து அவ வீட்டுல தான் இருப்பா, இங்க வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷத்தை வெளிப்படுத்திட்டு நிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம சம்யுக்தா வந்து பாட்டை போடு சிபி, நம்ம சேர்ந்து ஆடுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஆட போறாங்க. அப்பதான் இவங்க பாட்டு போட்ட உடனே ஒரு குரூப் வந்து ஆட ஆரம்பிச்சுட்டு அதை பாக்குறாங்க. சோ பியூட்டி நல்லா இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல எல்லாருமே பார்த்துட்டு இருக்க நேரம் எல்லாத்துக்கும் முகத்துல கரிய பூசினதுக்காக நம்ம தமிழ் வந்துறாங்கங்க. தமிழ் சூப்பரா மாடல் ட்ரெஸ்ல வந்து கலக்குறாங்க. நம்ம சிபியை பார்த்து அரண்டு போறாங்க, என்ன தமிழ் இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறால, இவளுக்கு மாடர்னா தெரியாதுன்னு நினைச்சேன், ஆனா இவ தான் மாடர்ன் குயின் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம சம்யுக்தா வந்து அரண்டு போறாங்க. இவளை எப்படியெல்லாம் ஓவர்டேக் பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா எல்லாம் சொதப்பிட்டு இப்ப வந்து இவ சிபியையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ அவனுக்கு பொண்டாட்டியாட்டு ஸ்டேஜில் வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குறா, நம்மளை ஓரம் கட்டுறா அப்படின்னு வந்து நினைக்கவும் பாட்டுலேயே வந்து சாக்குக்க பண்ணி நம்ம தமிழ் வந்து சம்யுக்தாவை இடிச்சு தள்ளுறாங்க. நம்ம தமிழ் வந்து சம்யுக்தாவை இடிச்சதோட அப்படியே வந்து ஓரங்கட்டி நம்ம சம்யுக்தா நிக்கிறாங்க. நம்ம சிபி வந்து தமிழ் கூட வந்து ஆட ஆரம்பிச்சுறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம ஜனகமா இதுதான் தமிழோட சரியான பாதை, சம்யுக்தாவை ஓரங்கட்ட அவ எடுத்திருக்க இந்த பாதை சரியானது, நம்ம செல்லட்டாலும் தமிழ் வந்து அவ வாழ்க்கைக்காக போராட ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க நினைக்கிறாங்க நம்ம ஜனகமா. அதோட பார்ட்டிக்கு வந்தவங்கள்ட்ட எல்லாம் இதுதான் என் பேரை சிபி சக்கரவர்த்தி, அவ ஒய்ஃபு தமிழ் அப்படின்னு வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. எல்லாருமே சூப்பர் ஜோடி அம்மா, உங்க செலெக்ஷன் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு வந்து தமிழுக்கும் சிபிக்கும் வந்து வாழ்த்து தெரிவிக்காங்க. சமிதா ஓரமா நிக்கிறாங்க. என்ன சிபி இங்க என்ன நடக்குது, ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கலாம் இப்போ என் கூட இருக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னா, ஆனா இப்போ வந்து இந்த தமிழ் கூட நீ இருக்கிறதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. எனக்கும் தான் பிடிக்கல பேபி, ஆனா நான் வேற வழி இல்லை, எங்க ஜானுக்காக இதையெல்லாம் ஏத்துக்கிட்ட தான் செய்யணும் அப்படின்னு வந்து ஒரு கட்டத்துல வந்து சொல்லுறாங்க. செம்ம கடுப்பாவி நிக்கிறாங்க சம்யுக்தா. அதே நேரத்துல நம்ம தமிழை வந்து ஒரு வழியில வந்து லவ் பண்றாங்க. அவங்க மனசுல இருக்க சிபியோட காதல் வந்து வெளிப்படுதுன்னே சொல்லலாம்.